Hi to all, அனைவருக்கும் வணக்கம். கற்பது ஐஏஎஸ் வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கிளாஸ்ல இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்க பாருங்க, T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுக்கான கொஸ்டின் பேங்க், ஓகேங்களா? குரூப் ஃபோர் ஜிகே மட்டும் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் கேள்விகள் அடங்கிய கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம். இந்த கொஸ்டின் பேங்க் எப்படி அப்படின்னு கேட்டா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் எடுத்து சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ரிப்பீட்டா கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த தலைப்பை எடுத்து அது ஸ்கூல் புக்ல எங்க இருக்குன்னு எடுத்து அதுல இருந்து கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து இதனுடைய பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம்ல இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முழுசா சொல்லிடுறேன். உடனே டிஸ்கிரிப்ஷன்ல போய் டெலிகிராம் லிங்க் தேடுறது, உள்ளக்குள்ள போய் டெலிகிராம வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்றது எல்லாம் உங்களுக்கு தான், எல்லாம் உங்களுக்கு தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் இந்த வீடியோ ஃபுல்லா பாத்துருங்க, தயவு செய்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வந்து திருப்பி அதாவது இந்த வீடியோல சொல்ல போற விஷயத்தையே திருப்பி வாட்ஸ்அப்ல வந்து கேட்பீங்க, ஓகேயா? அப்பதான் வடிவேலு சொல்ற மாதிரி அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம். ஏன்னா மனுஷங்க தானே, இது வந்து ஒன்றும் பாட் கிடையாது. நீங்க என்ன கொஸ்டின், அதாவது ரிப்பீட் கொஸ்டின் கேட்டாலும் அதே விஷயத்த சொல்றதுக்கு பாட் இல்லை. இங்க நம்ம நம்ம டெலிகிராம்ல welcome பாட் தான் வச்சிருக்கோம், கொரி பாட் வைக்கல, ஓகேங்களா? ஸோ அப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு பார்த்தா, நம்ம டெலிகிராம்ல இங்க பாருங்க, கற்பது ஐஏஎஸ் அபிஷியல்னு டெலிகிராம் இருக்கும். மீண்டும் மீண்டும் பெருமையாகவே சொல்லிக்குவேன், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்து இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரே டெலிகிராம் சேனல்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் நம்ம டெலிகிராம், அதுக்கு முன்னாடி எல்லாமே வாட்ஸ்அப் தான். டெலிகிராம்னு ஒண்ணு வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஜாயின் பண்ணோம். ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ரைட்டா? ஸோ இந்த இந்த சேனலுக்குள்ள போனீங்கன்னா, இது சேனல் டெலிகிராம்ல இருக்கக்கூடிய சேனல். இங்க வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம்ல உங்களுக்கு வந்து ஒரு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு குரூப் இருக்கும். குரூப் வேற, சேனல் வேற, அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த சேனல் இப்பதான் கிரியேட் பண்ணது, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சேனல் இருந்துச்சு, அது டெலிட் ஆயிருச்சு டியூ டு காப்பிரைட் இஷ்யூனால பேன் செய்யப்பட்டுச்சு. அது உள்ளக்குள்ள ஒரு சில சதி இருக்கு, யாரு பண்ணானுலாம் ஓகே ரைட் இருக்கட்டும். பட் ஆனா வந்து ஸ்டூடெண்ட்ஸை என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த இந்த மாதிரி இதுக்குள்ள வந்து தவறான சில மெசேஜ் போடுறது, பிடிஎஃப் வந்து காப்பிரைட்டட் பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்றது, அதனால வந்து பாத்தீங்கன்னா தடை செய்யப்பட்டு விட்டது. இது இது வந்து அதுக்கடுத்து கொண்டு வந்த ஒரு சேனல், சாரி குரூப். எதுக்காக இந்த குரூப் அப்படின்னு கேட்டா, நம்ம கற்பதைஸ்னாலே பாலிட்டி தான், மக்கள் சுதந்திரம் பேச்சுரிமைங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நான் மட்டுமே வந்து, அதாவது அட்மின் மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய இந்த குரூப்ல இது எல்லாருமே வர முடியாது. சேனல்னா இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஒரு முப்பத்தெட்டாயிரம் மாணவர்கள் இருக்கிறாங்க, ரொம்ப வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனா நீங்க கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும், ரைட்? ஸோ இந்த சேனலுக்குள்ள வாங்க, இந்த மாதிரி பல பிடிஎஃப் இருக்கு. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பின்டு மெசேஜ் போய் பாருங்க, உங்களுக்கு பிடிஎஃப் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது கேளுங்க. அதுக்கு முன்னாடி உங்க உங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய சென்சார் வச்சு ஸ்கேன் பண்ணுங்க. சென்சார்னா இறைவன் கொடுத்த சென்சார், கண்களால் கைது செய்க. இந்த பிடிஎஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஹண்ட்ரட் டேஸ் கொஸ்டின் அப்படின்னு தான் கொடுத்துருப்போம். கொஸ்டின் தான் இருக்கு. ஆன்சர் வந்து இந்த பிடிஎஃப் உள்ளக்குள்ளேயே போனீங்கன்னா வீடியோ வரும். அந்த வீடியோ போய் பார்த்து ஆன்சர் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான பாஸ்வேர்டு இங்கே கொடுத்துருப்பேன். ஆனாலும் சில மாணவர்கள் பார்க்காம என்ன பண்ணிட்டாங்கன்னா, சார் பாஸ்வேர்டு என்ன, பாஸ்வேர்டு என்ன சார், ஓப்பன் ஆகல சார் பாஸ்வேர்டு அப்படின்னு கேட்கறாங்க. இதுலயே இருக்கு. இதுக்குள்ளேயே நீங்க வந்து அந்த இது கிளிக் பண்ணீங்கன்னா பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லாமே ஸ்மால் லெட்டர்ல. அதுக்காக தான் அதுக்கு அடுத்து எடிட் பண்ணி நம்ம போட்டோம். எடிட்டர்னு இருக்கும் பாருங்க, எடிட் பண்ணி போட்டாச்சு. சரி ரைட், பாஸ்வேர்டு தெரியல போல இருக்கு நம்ம மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்வேர்டு போட்டாச்சு. உள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டோம். நூறு தலைப்புன்னு சொல்லியிருப்போம். ஆனா நூத்தி ஓரு தலைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் கொஸ்டின்ஸ் வேரி ஆகும். வெயிட்டேஜ் பண்ணி வெயிட்டேஜ் பொறுத்து ஐம்பது கேள்விகள், நூத்தி ஐம்பது கேள்விகள், இருநூறு கேள்வி கூட போகும் ஒரு சில தலைப்புக்கு. சோ அப்ப கிட்டத்தட்ட பாத்துக்கோங்க, ஒரு ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பக்கம் இருக்கு. ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருநூறுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருநூறு பக்கம் இருக்கு. ஸோ ஒரு பிடிஎஃப் ரெடி பண்றதுக்கு இது உள்ளக்குள்ள ஒர்க் பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மாணவர்கள், ஓகேங்களா, ஒரு ஆசிரியர்னா மொத்தம் நாலு பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த நாலு பேருக்கு ஒர்க் பண்ணதுக்கும் கரண்ட் பில்லுக்குமான ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கலெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டோம்னா இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணல, இந்த பிடிஎஃப் டெலிகிராம்ல போட்டுட்டோம். இந்த டெலிகிராம்ல இருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இது உள்ளக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா கற்பது ஐஏஎஸ் சேனலுடைய பிளேலிஸ்ட் இருக்கும், ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகேன்னு. உள்ளக்குள்ள போய் ஒவ்வொரு வீடியோவா பாருங்க. இதுல ஒரு சில ஒரு சில கொஸ்டினுக்கு ஆன்சர் பிடி ஆன்சர் வீடியோ இருக்காது. அது டியூ டு டைம் இல்லாத காரணத்தினால ஆன்சர் இது இல்ல. சரி, இப்ப இது ஏன் சார் இப்ப இறக்கிருக்கீங்க, பிடிஎஃப் ஏன் வந்து அப்லோட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டா நான் ஏற்கனவே ஒரு ரீசன் சொல்லிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவை, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவை, ஓகேங்களா. ஸோ இது வந்து ஃபீஸ் கலெக்ட் பண்ணி இதுல ஒர்க் பண்ணவங்களுக்கு நம்ம சேலரியா கொடுத்து முடிச்சிட்டோம். இப்ப அடுத்தது என்னன்னு கேட்டா இதுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் அடங்கி இருக்கா? இது பைலிங்குவல், நான் தமிழ் மீடியம் மட்டும் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பெருசா வந்து சப்போர்ட்டிங் இல்ல, ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்றது இல்ல, இதுதான் உண்மை. ஸோ அதனால நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணல. ஸோ நீங்க கேட்டீங்கன்னா, வாலண்டரியா நீங்க கேட்டீங்கன்னா, இல்ல நம்ம அடுத்து வரக்கூடிய பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா நான் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா. ஏன்னா ஏன்னா இதுக்குள்ள வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் அப்படிங்கிற விதத்தில் உழைத்து நூத்தி ஒரு நாள் உழைச்சிருக்கோம், ஓகேங்களா. இது இது கொஸ்டின் ரெடி பண்றதுக்கு மட்டும், ஆன்சர் வீடியோ உழைப்பா நான் சேர்க்கவே இல்லை, ஓகேங்களா. கொஸ்டின் ரெடி பண்றதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு நாட்கள் எட்டு மணி நேர உழைப்பு ஒவ்வொருத்தவங்களுக்கும். நாலு பேர் அப்படின்னு பாத்துக்கோங்க, எட்டு எட்டு மணி நேரம், ஓகேங்களா. சோ நாலு பேர் அப்படின்னு சொல்லும் போது முப்பத்தி ரெண்டு மணி நேரம் நூத்தி ஒரு நாட்கள். ஸோ அப்ப எவ்வளவு உழைப்பு இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. அதுக்கு ஏற்ற பலன் அப்படின்னு ஒண்ணு வரணும்ல. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ பொருள் ஆதாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒரு எனர்ஜியை நம்ம கொடுத்தோம்னா அதுக்கு ஏற்ற ரீசோர்ஸ் நமக்கு கிடைக்கணும். அதுதான், இதனாலதான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. இல்லைன்னா உலகம் இல்ல, எதுவுமே கிடையாது, ரைட்டா? சோ எதுவுமே இல்லை. ஒரு ஒரு ஒருத்தன் உழைச்சானா அதுக்கு ஏற்ற விஷயம்னு கொடுக்கணும், ஓகேங்களா? சோ அப்ப இந்த நூறு நாள் நூறு பிடிஎஃப் எதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம்னா, இதுக்கு அடுத்து இதுக்குள்ளேயே நான் வந்து சொல்லியிருப்பேன். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது நாள் தமிழ், மேக்ஸ், ஜிகே அடங்கிய பிடிஎஃப் ஓட இருக்கக்கூடிய, அதாவது எல்லாமே பிடிஎஃப் வராது, டெய்லி டெய்லி உங்களுக்கு பிடிஎஃபா வந்துகிட்டு இருக்கும். அதை பிடிஎஃப் படிக்கணும். அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோவும் நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். ஒரு ஃபுல் ஸ்கெடியூல் ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த ஸ்கெடியூல் ரெடி ஆகி உங்களுக்கு வந்து கொடுக்க போறோம். அந்த ஸ்கெடியூல் வந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது ஸ்கெடியூல் வந்து ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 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 சில டயத்துல முடிஞ்சிடும், ஓகேங்களா? அந்த ஸ்கெடியூலிங் வந்ததுக்கு அப்புறம், அதாவது அட்டவணையோட டே ஒன்று நவம்பர் ஆறாம் தேதி, நவம்பர் ஏழாம் தேதி, நவம்பர் எட்டாம் தேதின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் நவம்பர் வரைக்குமே ரெடி ஆயிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து ஒரு ஏழு மாசத்துக்கு ரெடி பண்றோம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது ஃபுல்லாமே டெஸ்டா வரும், ஃபுல் டெஸ்டா வரும். நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கேன், மார்க் டெஸ்ட் பத்து டெஸ்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா உங்களுக்காக மார்க் டெஸ்ட் இருபது மார்க் டெஸ்ட் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? எல்லாருக்கும் பத்து, நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருபது, ஓகேங்களா? அப்படி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் அடங்கிய கோப்புகள் எல்லாம் சேர்த்து ஒரு ஸ்கெடியூல் பண்றோம் நாங்க. அந்த ஸ்கெடியூல் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போறோம், ஓகேங்களா? அந்த ஸ்கெடியூலிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிட்டு இருக்கு. அட்டவணை ரெடி பண்றதுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு. அந்த பேட்சோடைய ஃபீஸ் உட்பட நிறைய பேர் கேக்குறீங்க. ஒரு சில ஃபீஸும் பே பண்ணிட்டீங்க. தயவு செய்து இப்போதைக்கு ஃபீஸ் பே பண்ணாதீங்க. ஸோ கொஞ்சம் டைம் இருக்கு, ஓகேங்களா? ஸோ நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்க. நவம்பர் மந்த் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்னாம் தேதி நான் வந்து சொல்றேன், எல்லா டீட்டெயிலும் சொல்றேன், உங்களுக்கே புரிதல் வரும் ஓ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கெடியூலை எடுத்துட்டு அதை வச்சு கம்பேர் பண்ணுங்க, மற்ற ஸ்கெடியூலோட கம்பேர் பண்ணுங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஜாயின் பண்ணுங்க, ஓகேங்களா? Day one, day two, day three என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டே நாலாம் தேதி, அதாவது நான்காம் நாள், நாள் ஒன்று இது இந்த டாபிக் படிங்க, நாள் இரண்டு இந்த டாபிக் படிங்க, நாள் மூன்று இந்த டாபிக் படிங்க, தமிழ், ஜிகே, மேக்ஸ் அப்படியே அடுத்தடுத்த நாள் வரும். தென் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் இருக்கும், என்ன படிச்சீங்களோ அதை வச்சு ஒரு டெஸ்ட், நூத்தி ஐம்பது கேள்வி. இந்த மாதிரி கேள்வியோட விடையும் பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம், எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும். கேள்வி நாலு ஆப்ஷன், ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் தனியா கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பிடிஎஃப் வரும். எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி ஐம்பது கேள்விகளுமே கேள்வி நாலு ஆப்ஷன் கொஸ்டின் வித் எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதே டீம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ண போறாங்க. இந்த டீம்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து அவ்வளவு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன்ஸ். ஸோ அதனால விட்டு கொடுக்க முடியல. திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு கவர்மெண்ட்ல வேலைக்கு சேர்ந்தாலும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அவங்க ரொம்ப லோ லெவல்ல தான் வந்து ஒர்க் உள்ளக்குள்ள போயிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்படி இருந்தும் உள்ள நம்ம இதுல வந்து டெடிகேட்டிவா வந்து ஒர்க் பண்றாங்க.
அவங்களுடைய கைடன்ஸோட இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. நவம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ அதுக்காகத்தான் அதாவது அது அதை வந்து புல் பண்றதுக்காக அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நினைச்சிருந்தா இதே வந்து பாத்தீங்கன்னா திருப்பியும் வந்து சேல் பண்ணலாம். சேல் பண்ண விரும்பல. ஏன்னா இவங்களுக்கு நமக்கு தேவை போட்ட உழைப்புக்கு டைப்பிங் பண்ணாங்களா, கொஸ்டின் ரெடி பண்ணாங்களா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான சேலரி அவ்வளவுதான். ஓகே, ஸோ அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பிஸ்னஸிங் பண்றது, மல்டிபிள் ப்ராஃபிட்டிங் தேவையில்ல. ஸ்டூடெண்ட்டுக்காக ரெடி பண்ணது ஸ்டூடெண்ட்டுக்கே கொடுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ இதுல ஒன்னே ஒன்று என்னன்னு கேட்டா ஆன்சர் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இவ்வளவு உழைப்புகளும் இருக்குல்ல, பிடிஎஃப் கொடுத்துட்டோம், ஆன்சருக்கு வீடியோ பாருங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு ரொம்ப டைம் இருக்கு, நம்ம குரூப் ஃபோருக்கு ரொம்ப நாள் டைம் இருக்கு. ஸோ அப்ப டெய்லி நீங்க ஒன்னு ஒன்னு எடுத்தீங்கன்னா மூணு மாசத்துல தாராளமா இந்த நூறு பிடிஎஃப் இருக்கக்கூடிய ஜிகேயை எல்லாராலையும் முடிக்க முடியும். பேட்ச்ல சேர முடியாத மாணவர்கள் ரொம்ப ஏதோ கடைக்கோடியில வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க, ஒரு சின்ன மொபைல் போன்ல படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும். ஸோ அப்ப வீடியோ பார்க்க வேண்டியது. இதை முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட் போடாதீங்க. ஏன்னா வந்து ரெண்டு பக்கங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு இருக்கு. ஒரு பக்கத்துக்கு ஒரு ரூபா பிரிண்ட் வச்சீங்கன்னா கூட ரெண்டாயிரம் ரூபா ஆகும். வேண்டாம், இதெல்லாம் பிரிண்டே போடாதீங்க, மொபைல்லே வச்சு படிங்க. மொபைல்ல வச்சு படிச்சுட்டு குறிப்பு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க, அதுவே போதும். ஸோ இந்த இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த பிடிஎஃப் யாருக்கானது அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே நான் ஒரு தடவை, அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு தடவை ஃபுல்லா ஸ்கூல் புக் ரீட் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னு கேட்டா இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிந்துவெளி நாகரிகம்னு இருக்கும் பாத்தீங்களா, அதை நீங்க படிச்சிருப்பீங்க. சிக்ஸ்த் புக்கு ஃபுல்லா படிச்சு முடிச்சிருப்பீங்க, லெவன்த் புக்கு நைன்த் புக்கு படிச்சு முடிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ அதுல இருந்து ஒரு கொஸ்டின், ஒரு நூறு கொஸ்டின் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்க. நீங்க புக்கு முடிச்சிருந்தீங்கன்னா இந்த இது பார்க்கும்போது எல்லா ஆன்சரும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே வந்திருக்கும். டிக் போட்டே வந்துருவீங்க. மொபைல்லே டிக் போடுற ஆப்ஷன் எல்லாம் இருக்கும், அப்படி டிக் போட்டே வந்துருவீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தெரிந்த எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வந்து கொஸ்டின் மட்டும் தான் இருக்கு சார், ஆன்சர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே சோம்பேறி ஆக்கிடுவேன். ஆன்சரும் கொடுத்தா நம்ம மாணவர்கள் சோம்பேறி ஆயிடுவாங்க. எப்படி சோம்பேறி ஆவாங்கன்னு கேட்டா மனசாட்சி தொட்டு பேசிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்சர் பிடிஎஃப் எடுத்து டவுன்லோட் பண்ணிடுவாங்க. முக்காவாசி மக்கள் மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, டவுன்லோட் பண்ணியாச்சுனாலே அப்பாடா நம்ம படிச்சுட்டோம்ப்பா அப்படின்னு நினைச்சிடுறாங்க. கிடையாது. டவுன்லோட் பண்ணா மொபைல்ல சேவ் ஆகும். எப்படி மண்டைக்குள்ள சேவ் ஆகும்? மைண்டுக்குள்ள, உங்களுடைய ஆள் மனதுக்குள்ள சேவ் ஆகணும்னா டெய்லி படிக்கணும். முக்காவாசி ஸ்டூடெண்ட், நான் வந்து ஒரு சிலர் வந்து டெடிகேட்டிவா இருப்பாங்க, நான் அவங்கள சொல்லல. டெடிகேட்டிவா இருக்கக்கூடியவங்க பாஸ் ஆயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. ஆனா பெரும்பான்மையான மாணவர்கள் மொபைல்ல ஒரு டெலிகிராம் பிடிஎஃப் வருதா அப்படி ஒரு கிளிக்கு டவுன்லோட் பண்ணிட்டாலே அப்பாடா படிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு நினைச்சிருந்தீங்க. தயவு செய்து இந்த ஆன்சரை தேடுங்க. வீடியோ பார்க்கலாம் முடியலைன்னா கூட புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் தானே, ஆன்சர் தேடுங்க. ஸ்கூல் புக்லயே தேடுங்க. சார் ஸ்கூல் புக் இல்ல சார், என்ன பண்ண, வீடியோ பாருங்க.
புரியுதா? ஸோ அப்படியும் அதை தாண்டி உங்களுக்கு வந்து சார் இந்த இந்த குறிப்பிட்ட டாபிக்ல நீங்க இன்னும் வீடியோ போடல, ஒரு ஒரு அறுபதாவது கொஸ்டின், ஒரு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது டாபிக் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ இருக்காது. ஓகேங்களா? ஸோ மற்றதெல்லாம் வீடியோ இருக்கும். ஸோ ஒரு எண்பதுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் வீடியோ இருக்கு, அறுபது வரைக்கும் வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து அறுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் வீடியோ இல்லை, எண்பதுல இருந்து திருப்பி வீடியோ வந்திருக்கும். இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு வீடியோ மிஸ் ஆகுதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அஸ் வெல் அஸ் வாட்ஸ்அப்லையும் கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். இந்த டெலிகிராம்லயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு, இந்த குரூப்ல வந்து நீங்க கேட்கலாம், sir hundred days hundred G K day eighty nine இல்ல சார், டே எயிட்டி டூ இல்ல சார், தாராளமா சொல்லுங்க. டே செவன்டி த்ரீ இல்ல சார் சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால ஸோ இது எங்களால் முடிந்தது. ஸோ இப்போ அடுத்து ஒன் இயர் பேட்ச் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன் இயர் பேட்ச்ல வந்து என்னென்ன பண்றோம் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த அதுக்கான frequency F A Q frequent answer and question, ஓகேங்களா? ஸோ எஃப்ஏக்யூவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, ரைட், ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் ட்விஸ்ட் ஆச்சு பார்த்தீங்களா? ஸோ அப்போ கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தா நவம்பர் மூணாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே உங்களுக்கு இருக்கும். அடுத்து வரக்கூடிய குரூப் ஒன் தவிர்த்து குரூப் டூ, குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே இது வந்து கவர் ஆகும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து நீங்க ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் தான் படிக்க போறீங்க. ஓகேங்களா? அது லைவாகவும் இருக்கும், இல்லைன்னா ரெக்கார்டிங்காகவும் இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு லைவாவே இருந்தாலும் சரி, ரெக்கார்டிங் இருந்தாலும் சரி, நீங்க எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ லைவாவே கொடுத்திருந்தாலும் சார் அது லைவோட முடிஞ்சிருமானா இல்ல, அது ரெக்கார்டிங்ல இருக்கும். சம்டைம்ஸ் ரெக்கார்டட் வீடியோவே நாங்க கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ லென்த் காரணமா கட் பண்ணி ஒட்டி அப்படி கொடுப்போம். ஸோ அதுவும் நீங்க எப்போ வேணாலும் பாத்துக்கலாம். டெஸ்ட் டிஸ்கஷனும் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். வீக்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டவுட் கிளியரிங் செஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ரைட்? ஃபிக்ஸடு டைம் டேபிளா அப்படின்னு கேட்டா ஆமா, ஃபிக்ஸடா வந்து பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு மூணு நாள் படிப்பீங்க, ஒரு நாள் வந்து டெஸ்ட் எழுதுவீங்க, அதுக்கடுத்து மூணு நாள் படிப்பீங்க, ஒரு நாள் டெஸ்ட் எழுதுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுல எல்லாமே கவர் ஆகும். G S, maths, mental ability as well as Tamil மூணுமே கவர் ஆயிரும். இங்கிலீஷ் வந்து இதுக்குள்ள இல்ல. ஓகேங்களா? இங்கிலீஷுக்கு தனி டெஸ்ட் பேட்ச் வரும் உங்களுக்கு. ஸோ டெஸ்ட் பேட்ச்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சிலபஸ் கவர் ஆகிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணியிருக்கிறோம். So hundred percentage syllabus cover ஆகும், சிலபஸ் டாபிக் கவர் ஆகும். சிலபஸோடைய டெப்த்னஸ் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அவுட் சோர்ஸும் கவர் பண்ணுவோம், ஸ்கூல் புக்கும் கவர் பண்ணுவோம். ஸோ இப்படி சொன்ன உடனே நிறைய பேருக்கு தோணும் அரைகுறையா எடுப்பாங்க போலன்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் பொறுங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப புவியியல்னு எடுத்துக்கிட்டோம். புவியியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறுகள்னு ஒரு தலைப்பு இருக்கு. ஆறுகள் தலைப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடியது, ஸ்கூல் புக்கை தாண்டி ரிப்பீட்டா கொஸ்டின் கேட்கக்கூடியது, என்சிஆர்டி புக்னா என்சிஆர்டி புக்ல இருக்கக்கூடியது, இவ்வளவுதான் போக முடியும். ஆனா ஆறுகள் அவ்வளவுதான் இருக்கா?
இல்ல இல்ல, ஆறுகள்ங்கிறது அந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆயிரம் ஆறுகள் இருக்குப்பா. ஓகேங்களா? கடனா நதி, இப்படி நிறைய நதிகள் இருக்கு. ஓகேங்களா? சோ அதே மாதிரி நம்ம மதுரையில ரெண்டு ரெண்டு ரிவர் இருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும்? சென்னையில மூன்று ஆறுகள் இருக்கு. எல்லா ஆறுகளுமே ஸ்கூல் புக்ல இருக்கானா? இல்ல. புரியுதா உங்களுக்கு? அதாவது we can cover hundred percentage syllabus, but நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக்லயும் டெப்னஸ் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ஆள் கடல் மாதிரி. புரியுதா உங்களுக்கு? சிலபஸ்ல ஜிகே பொறுத்த வரைக்கும் அப்படியே கடல் அப்படியே உள்ளுக்குள்ள தோண்ட தோண்ட போயிட்டே இருக்கும். இப்ப கரண்டா நீங்க வந்து ஜியாகிரபி ஆறுகள்னு சொல்லியிருப்பீங்க. இப்ப ஆறுகள் சம்பந்தமா ஒரு ஏதாவது ஒரு மீட்டிங் நடந்திருக்கும், ஒரு ஏதாவது டிசிஷன் கவர்மெண்ட் எடுத்திருப்பாங்க. அவ்வளவு தூரம் வரைக்குமே ஆறுகள் கவர் ஆகுது. அது எல்லாத்தையும் கொண்டு வர முடியுமானா எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிபிள் இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு போகும், அவ்வளவுதான். ஓகேங்களா? So depthness up to degree level, ஒரேடியா சொன்னா டிகிரி லெவல். ஸோ எக்ஸாக்டா T N P S C two hundred questions model base பண்ணி தான் இருக்கும். ஓஎம்ஆர் டைப்ல தான் கொடுப்போம். நீங்க வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிரிண்ட்டும் போட்டுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுல பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் ரிப்போர்ட் அப்படின்னு கொடுப்போமானா எஸ், நீங்க திருப்பி எங்களுக்கு வந்து எவ்வளவு மார்க் செல்ஃப் எவாலுவேட் பண்ணி நாங்க என்ன பிடிஎஃப் கொஸ்டினும் கொடுத்துட்றோம், ஆன்சரும் கொடுத்துட்றோம். அதை பேஸ் பண்ணி நீங்க வந்து எவாலுவேட் பண்ணிட்டு எங்களுக்கு எவ்வளவு மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும். தமிழ்ல எவ்வளவு, மேக்ஸ்ல எவ்வளவு, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்ல எவ்வளவு அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஏத்த பிடிஆர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுப்போம். பிடிஆர்னா பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் ரிப்போர்ட், இல்லைன்னா ஸ்டூடெண்ட் டெஸ்ட் ரிப்போர்ட். அதை வச்சுதான் லீடர் போர்டு ரெடி பண்ணுவோம். ஓகே, டெஸ்ட் டிஸ்கஷன் எப்படி இருக்கும் அது சொல்லிட்டேன், பிடிஎஃபா கொடுத்துருவோம். மேத்ஸுக்கு மட்டும் வீடியோ வந்துடும் உங்களுக்கு. ப்ரீவியஸா கொஸ்டின் கவர் ஆகும், as well as expected model கொஸ்டின்ஸும் cover ஆகும். ஃபேக்கல்டிஸ் யாரு என்ன ஏது டவுட் கிளியரிங் செஷன் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சை எப்படி அக்சஸ் பண்ண, நீங்க வந்து பேமெண்ட் பண்ண உடனே, பேமெண்ட் எவ்வளவு சார் நிறைய பேர் கேட்குறீங்க. பேமெண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாப்பா. ஸோ நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க, ஸ்கெடியூல் வந்ததுக்கு அப்புறம் பேமெண்ட் பண்ணுங்க, உடனே பண்ணாதீங்க. ஓகேங்களா? பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பேமெண்டோடைய ஸ்லிப்பை ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்ல எங்களுக்கு சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Karpathu IAS private Telegram Telegram ஆப்போடைய private group இருக்கும். அதனுடைய லிங்க் நான் ஷேர் பண்ணுவேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க அக்சஸ் பண்ணிக்கலாம். ரைட். அடுத்தது இது கிளாஸ். இப்ப சப்போஸ் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டாலோ டெஸ்ட் மிஸ் பண்ணிட்டாலோ உங்களால பாதிப்பு இருக்குமானா இல்ல. நீங்க நீங்க வந்து அந்த ஒரு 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 வாரம் நம்ம கொடுக்குறோம்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ள அந்தந்த ஸ்கெடியூல், அதாவது அடுத்த டெஸ்ட் வர்றதுக்குள்ள அந்தந்த ஸ்கெடியூலை முடிச்சிருங்க. ஓகேங்களா? எங்களோட டிராவல் பண்ணாதான் முடிக்க முடியும். ஸோ இல்லை நீங்க வந்து அரியர் வச்சுட்டே வந்தீங்கன்னா கஷ்டம். ரைட். சரி, லேப்டாப் வேணுமா அப்படின்னு கேட்டா லேப்டாப் தேவையில்லை. இப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஸோ லேப்டாப் கட்டாயம் இல்லை, மொபைலே போதும். ஓகேங்களா? ஏன்னா மொபைல்ல நீங்க வந்து கிளாஸ் வேணும்னா மொபைலே பார்த்துருவீங்க, பிடிஎஃபா மொபைலே ஓப்பன் பண்ணிடுவீங்க. கையில இந்த மாதிரி ஒரு நோட் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நோட் வச்சுக்கோங்க. ஸோ நோட் இல்லை அப்படின்னு சொன்னா, ஏன்னா அறுபது பிடிஎஃப் நம்ம வந்து கொடுக்குறோம். அறுபதுமே நீங்க வந்து ஓஎம்ஆர்ல பண்றதுன்னா ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஆனா பண்றவங்களும் இருக்கிறாங்க, ஆனா கஷ்டம். ஸோ அதுக்கு தான் ஒரு நோட் வாங்கிக்கோங்க, புது நோட்டு. இந்த நோட்ல வந்து பாத்தீங்கன்னா மகனின் கைவண்ணங்கள். ஓகே, நோட்ல வந்து question one option B, question two C, question three அப்படின்னு சொல்லிட்டு ஏபிசிடின்னு சொல்லிட்டு இரநூறு நூத்தி ஐம்பதுமே நீங்க பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இங்க இரநூறுன்னு சொல்லியிருப்பேன். என்ன சார் இரநூறு நீங்க சொல்லியிருக்கீங்க, அப்புறம் நூத்தி ஐம்பதுன்னு சொல்றீங்கன்னு கேட்டா கொஞ்சம் இந்த ஸ்கெடியூல் சொல்லும் போது நான் ஃபுல் டீட்டெயில் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ இரநூறுமே உங்களுக்கு இருக்கும். அது இருபது மாடல் டெஸ்ட்டுக்கு இரநூறு கொஸ்டின். அதுக்கு முன்னாடின்னு பார்த்தா அறுபது பிடிஎஃப் அடங்கிய டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கொஸ்டின். ஜிகேல ஐம்பது கேள்வி, கரண்ட் அஃபேர்ஸ் அண்டு மேக்ஸ்ல ஐம்பது கேள்வி, தமிழ்ல ஐம்பது கேள்வி, ஒவ்வொரு தலைப்பா ஐம்பது ஐம்பது கொஸ்டினா நம்ம பார்க்க போறோம். ஸோ புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்ப இரநூறும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சரியா ஃபிட் ஆகல. ஸோ அதனால மூணு இது part A, part B, part C. So one fifty questions நம்ம கொடுக்குறோம், கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸுக்கு பிடிஎஃப் வந்துடும். எல்லாமே பைலிங்குவல் தான். தமிழ் வந்து தமிழ்ல கிடைச்சிரும், மற்றது எல்லாமே பைலிங்குவல் தான். கொஸ்டின்ஸும் பைலிங்குவலா தான் இருக்கும். GS ஃபுல்லாமே பைலிங்குவல், மேக்ஸ் பைலிங்குவல், தமிழ் தமிழ்ல கிடைச்சிரும். இதுக்கு பொது அறிவு தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் கேட்கிறீங்க குரூப் டூக்காக, ஜென்ரல் இங்கிலீஷ் தனியா வரும். ஓகேங்களா? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனி பேட்ச் வரும். இந்த பேட்சுக்குள்ள அது வரவே வராது. ஓகேங்களா? இந்த பேட்ச்ல அது சேர்க்காதீங்க, அது செப்பரேட் பேட்ச். அது எப்போ வரும்னா குரூப் டூ நோட்டிபிகேஷனுக்கு அப்புறம் தான் வெளியிடுவோம். ஸோ அப்ப இப்போ வர்றது group two and group four integrated batch. நீங்க தமிழ் மீடியமா இருக்கட்டும், இங்கிலீஷ் மீடியமா இருக்கட்டும், but those who are selected பொது தமிழ், பொது தமிழை தேர்ந்தெடுத்த தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழி மாணவர்களுக்கான group two, group two A and group four integrated batch இது. ஓகேங்களா? ஸோ ஒரு வருஷத்துக்கான பேட்ச். ரைட், புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஸோ லேப்டாப் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். இதுக்கு ஃபீஸ் அப்படின்னு சொல்றது இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சிருக்கோம். ஸோ இதுக்கு இஎம்ஐ இருக்கான்னா இஎம்ஐ இல்லை. ஓகேங்களா? ஏன்னா ஒன் டைம் தான் இது, மாசம் மாசம் கட்டுறது இல்லை. ஒரு தடவை நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும். ஓகேங்களா? சரி, எது வழியா நீங்க பே பண்ணலாம்? இந்த இது வழியா ஃபுல்லா பே பண்ணலாம்ப்பா. ஜிபே, போன்பே, என்னென்ன பே இருக்கோ எது வழியாவும் பண்ணிக்கலாம். யூபிஐன்னு சொல்லிட்டேன் ஒரேடியா, யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், அது மூலியமா நீங்க பண்ணிக்கலாம். பேங்க் வழியாவும் பண்ணிக்கலாம். ரைட். சரி, அடுத்தது இதுக்கு மெட்டீரியல் என்ன ஆல்ரெடி சொல்லியாச்சு. பிரிண்ட் பண்ணக்கூடிய விதத்து மெட்டீரியல் இருக்கும். சார் கொரியர் பண்ணுவீங்களா? கொரியர்லாம் பண்ண மாட்டோம், நாங்க பிடிஎஃப் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அதுதான் முடியும். ஓகேங்களா? இங்க இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில எல்லாத்துக்கும் பிடிஎஃப் சொல்லும் போது அறுபதையுமே பிடிஎஃப் தான் கொடுக்க முடியும் தவிர்த்து கொரியர் அனுப்புறது கஷ்டம். ஓகேங்களா? ஸோ அப்ப டவுன்லோடபிள் அண்ட் பிரிண்டபிள் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஈச் அண்ட் எவ்ரிதிக்கும் இருக்கும். சரி, நம்ம வந்து சென்ட் பண்ணுவோமா பிரிண்டட் மெட்டீரியல் அப்படின்னு கேட்டா இல்ல, இது வந்து பிடிஎஃப் தான் நாங்க சென்ட் பண்ணுவோம். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம் நிறைய பேர் ரிப்பீட் கொஸ்டின் வர்றீங்க. ஸோ பைலிங்குவலா எல்லாமே சொல்லிட்டோம். நீங்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பா இதுதான்ப்பா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கொஸ்டின். இந்த குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா தமிழ் இருக்குமா? இங்க வந்து கொடுத்துருக்கோம் பாருங்க, தமிழ். ஓகேயா, தமிழ் இருக்கா? தமிழ் நூறுது வருமா? அப்படியே தமிழ்ல மட்டும் தானே இருக்கும். பொது அறிவு எடுத்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ்லயும் இருக்கும். பொது அறிவு ரெண்டு லாங்குவேஜ்லயும் இருக்கும். இதே மாதிரி தான் மேக்ஸும் ரெண்டு லாங்குவேஜ் இருக்குமா? இப்படியே தான் வந்து பாத்தீங்கன்னா Karpathu ஐஏஎஸ் உடைய டெஸ்ட் பேட்ச் இருக்கும். புரிஞ்சுச்சா? போதுமா? ரைட். அடுத்தது எவாலுவேஷன், செல்ஃப் எவாலுவேஷன். எவ்வளவு மார்க் டெஸ்ட் இருக்கும்? ஓ எவ்ரி ஃபைவ் டாபிக் டெஸ்ட்டுக்கு ரிவிஷன் மாதிரி பண்றதுக்குன்னு ஒரு ஐடியா வந்து இருக்கு. பட் ஆனா வந்து அது நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கிறோம். ஓகேங்களா? அது ஒரு ஸ்லிப் டெஸ்ட் மாதிரி கொடுப்போம் நம்ம. ஓகேங்களா? ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், குறைஞ்சது ஒரு இதுக்கு முன்னாடி வீடியோல சொல்லியிருப்பேன், பத்து மார்க் டெஸ்ட் எழுதணும். ஆனா நம்ம இருபது மார்க் டெஸ்ட் எழுத போறோம். இந்த இருபது மார்க் டெஸ்ட் எப்ப சார் நடக்கும் அப்படின்னு கேட்டா ஆஃப்டர் நோட்டிபிகேஷன். ஆஃப்டர் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இருபது மார்க் டெஸ்ட் வந்து இருக்கும். எதுக்கு இருபது மார்க் டெஸ்ட்? குரூப் ஃபோருக்கு இருபது மார்க் டெஸ்ட், அதுக்கடுத்து குரூப் டூக்கு இருபது மார்க் டெஸ்ட். ஸோ அப்ப நாற்பது மார்க் டெஸ்ட் நீங்க எழுத போறீங்க. இப்பவே சொல்லிட்டேன். இது இது உள்ளக்குள்ளேயே நீங்க வந்தீங்கன்னா பேட்ச் உள்ளக்குள்ள டெஸ்ட் பேட்சும் வந்துடும், ஸ்டடி பேட்ச், டெஸ்ட் பேட்ச் எல்லாம் சேர்த்தே தான் இருக்கும். ஓகே, ஸோ நோட்டிபிகேஷனுக்கு அப்புறம் தனியா டெஸ்ட் பேட்ச்னு கனெக்ட் பண்ணுவோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்காது. இப்பவே சொல்லிட்டேன்ப்பா. அதுவும் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுவே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். ஸோ அப்ப டிசைட் பண்ணிக்கோங்க. So leader board and percentile report இது எல்லாமே உங்களால பார்க்க முடியும். எப்ப அப்படின்னு கேட்டா நீங்க எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த இது கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ மார்க்கை வந்து நாங்க கொடுங்கன்னு சொல்லுவோம், லிங்க் கொடுப்போம். அது நீங்க கொடுத்தாதான் வந்து நாங்களால அது போட முடியும். ஓகேங்களா? இப்பவே சொல்லிடுறேன். அடுத்தது மோட்டிவேஷன் ரிலேட்டட் பிகினர்ஸுக்கு இது சூட் ஆகுமா? ஏற்கனவே சொல்லியாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் வந்து வீட்ல இருந்து படிக்கிறவங்க, job goers, part time job goers, full time job goers, beginners. இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்கிறேன், ரைட், செட் ஆகும். இல்ல சார் நான் ஆல்ரெடி ரெண்டு தடவை படிச்சிருக்கேன், ரெண்டு தடவை எக்ஸாம் எழுதி வந்திருக்கேன், இப்ப செட் ஆகுமா? செட் ஆகும், எல்லாத்துக்குமானது. ஓகேங்களா? So how it is different from other YouTube? So structured schedule இருக்கும். டெய்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மென்டர் ஃபீட்பேக் அண்ட் எவாலுவேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நீங்க வாட்ஸ்அப்ல எப்ப வேணாலும் எங்களை அணுகலாம். நீங்க உங்களுக்கான கொரியை எப்ப வேணாலும் நாங்க நிவர்த்தி செய்யறதுக்கு ரெடியா இருப்போம். So many students clear group two, all publicly available in our Telegram. நாங்க வந்து இப்ப கிளியர் எங்களுடைய சக்சஸ் ரேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அதுக்கு மட்டும், யூபிஎஸ்சிக்கு நாங்க போல, டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் Karpathu ஐஏஎஸ் டெலிகிராம்லேயே நாங்க வந்து ஒவ்வொரு தடவை எங்களுக்கு அவங்க அனுப்புவாங்க, நான் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து திருப்பி அனுப்புவாங்க, சார் நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன் சார், ரொம்ப சந்தோஷம் சார்னு சொல்லிட்டு. ஸோ அது உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதை தாண்டி இந்த தடவை என்ன ஒரே ஒரு விஷயம்னு கேட்டால், நிறைய ஸ்டூடெண்ட் பார்டர் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சியோடைய அந்த வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் வந்து வச்சிருக்கோம். ஏன்னா அவங்க இப்போ சப்போஸ் வேகன்சி இன்க்ரீஸ் ஆனாங்கன்னா எங்க பார்டர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா, போன தடவை கிளியர் பண்ணி கிட்டத்தட்ட பார்டர்ல இருப்பாங்க, அவங்க நிறைய பேர் உள்ளக்குள்ள போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது அவங்களையும் மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நாங்க வந்து மெயில் பண்ணியிருக்கோம் டிஎன்பிஎஸ்சிக்கு, சார் இப்படி வந்து இருக்கு சுச்சுவேஷன், ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு வச்சாச்சு. இப்ப டிஎன்பிஎஸ்சி தாண்டி கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் புரிதலுக்காக வந்து பாத்தீங்கன்னா அரசு இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆளும் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சுச்சுவேஷன், இத்தனை குடும்பங்கள் இருக்கு, இத்தனை லட்சம் பேர் உள்ளக்குள்ள பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணா இன்னும் போவாங்க, நாலாயிரம் பேர் இன்னும் ஒரு ஆறாயிரம் பேர் சேர்த்து பத்தாயிரம் பேரை உள்ளக்குள்ள போவாங்க. அதையும் நாங்க வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ ரைட், ஸோ யாருக்கெல்லாம் ஃபிளெக்சிபிள் அப்படின்னு கேட்டா, யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம்னு கேட்டா எல்லாருமே ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாருமே நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா ரெக்கார்டட் கிளாஸ் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுடைய எஃப்ஏக்யூ எல்லாமே நான் கொடுத்துட்டேன், ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே நான் சொல்லிட்டேன். ரைட்டா? ஸோ இதனுடைய ஸ்ட்ரக்சர்ஸும் நாங்கள் வந்து ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜிஎஸ்க்கு என்ன ஸ்கெடியூல் என்ன ஏது எல்லாமே. சார் ஜிஎஸ்க்கு வேர் டு ஸ்டடி கொடுப்பீங்களா? எப்ப நம்ம கற்பதையஸோட வேர் டு ஸ்டடி ஆல்ரெடி இருக்குப்பா. தமிழுக்கு வேர் டு ஸ்டடி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷுக்கு வேர் டு ஸ்டடி, அண்ட் வந்து தமிழ் எங்கு படிப்பது, இதே தான் இது. இந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஸோ தமிழ் இங்கிலீஷ் கொடுத்தாச்சு. ஜிஎஸ்க்கும் general studies where to study. So அதே மாதிரி இன்னொரு வேர் டு ஸ்டடி என்னன்னு கேட்டா மேக்ஸுக்கு வேர் டு ஸ்டடி, அதுவும் நான் வந்து உள்ளக்குள்ளேயே கொடுத்துருக்கேன், ஜிஎஸ்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ எல்லா வேர் டு ஸ்டடியும் இருக்கு. நீங்க உள்ளக்குள்ள போய் தேடுங்க, வேர் டூன்னு தேடினீங்கனாலே வந்துடும். கற்பதைஸ்குள்ள போறீங்க, வேர் டூ அப்படின்னு தேடினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப், நிறைய பிடிஎஃப், நிறைய வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம்ல, ரெண்டாயிரத்தி பன் இருபது இருபத்தி ரெண்டு அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா new where to study twenty twenty five இது மட்டும் போங்க. இந்த இதை பிரிண்ட்டும் நீங்க போட்டுக்க முடியும். ரைட். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதான் நாங்கள் ஸ்கெடியூலிங் பண்ணியிருக்கோம், இப்படிதான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெடியூல் போட்டு வச்சிருக்கோம். அந்த ஸ்கெடியூல்லையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுதுலயுமே நம்ம ஸ்கெடியூல் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஸ்கெடியூல் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் முப்பது முப்பத்தஞ்சு, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் முப்பது முப்பத்தஞ்சு தலைப்புகள் வருது. தமிழ்லையும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே சேர்த்து ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஸ்கெடியூல் ரெடி ஆயிட்டு இருக்கு, வந்த உடனே கொடுத்துருவோம், பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இப்ப நான் கொடுத்த அந்த பிடிஎஃப் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? நான் கொடுத்த அந்த பிடிஎஃப் தாராளமா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். ஓகே, இதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் தெரிய வந்திருக்கும். தெரிய வந்திருக்குன்னா எங்களுடைய உழைப்புக்கு ஒரு லைக் கொடுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.